ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி அறுபத்தி மூணாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. ஆயோஜித அந்ய மலதீபிஹி அனன்யலப்யே பாதாவணி ஸ்ருதிவது படவாசக்ருத்யே த்வத் சஞ்சர பிரச்சலீதானி ரஜாம்சி சௌரேஹ பிரக்யாபயந்தி பதபத்ம பராகசோபாம். ஆயோஜித அன்ய மலதீபிஹ அனன்யலப்யே பாதாவணி ஸ்ருதிவது படவாசகிருத்யே த்வத் சஞ்சர பிரச்சலீதானி ரஜாம்சி சௌரேஹ பிரக்யாபயந்தி பதபத்ம பராகசோபாம். அர்த்தம் அப்படி பண்ணிக்கணும். பாதாவணி பாதுகையே, ஸ்ருதிவது வேதம் என்கிற பெண்மணி, ஸ்ருதின்னா வேதம், வதுன்னா பெண்ணுன்னு வச்சுக்கலாம். ஸோ வேதம் என்கிற பெண்மணி மலதீபிகி உமது அடிப்படையை அடிப்பொடியை அது பாதுகையில் இருக்கிற துகள்களை படவாச கிருத்தியே ஆயோஜித உடல் மீது பூசும் வாசனை பொடியாக உபயோகிக்கிறாள். டால்கம் பவுடர்னு சொன்னால் உங்களுக்கு சட்டுன்னு புரிஞ்சிடும். அது மாதிரி உடல் மீது பூசும் வாசனை பொடியாக உபயோகிக்கிறாள். இதை பாதுகையின் மேலே இருக்கிற தூசியை துகளை. அந்ய மலதீபிகி அனன்யலப்யே வேத வல்லுநர்கள் இதை தவிர்த்த எதையும் வாசனை பொடியாக கருதுவதில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. இது நம்ம அப்படியே அர்த்தம் பண்ணிட்டோம். அனன் அந்ய மலதீபிகி அனன்யலப்யே வேத வல்லுநர்கள் இதை தவிர்த்த எதையும் வாசனை பொடியாக கருதுவதில்லை. தொத்து உமது சஞ்சர சஞ்சரத்தின் போது பிரச்சலீதானி கிளம்பும் ரஜாம்சி பொடிகள் துகள்கள் இவற்றாலான புழுதி, புழுதின்னு சொல்லலாம். அவ்வளோ பேர் போவா பெருமாளோட, அதனால் ஒரு பெரிய புழுதியாக தான் இருக்கும். பத பத்ம இந்த சௌரேகே அப்படின்னா கண்ணனுடைய சௌரிராஜ பெருமானுடைய இல்லை எம்பெருமானின் சௌரேகே பத பத்ம எம்பெருமானின் திருவடித்தாமரையின் பராக அராகன பொடி தான் இங்கே இருக்க தாமரையில் என்ன இருக்கும் மகரந்த பொடியின் சோபாம் மகிமையை விட பிரக்யாபயந்தி அதிக உயர்வாக பேசப்படுகிறது. உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் உங்களுக்கு அதாவது பாதுகையின் மேல் இருக்கிற பொடி பாடி பாதுகையினுடைய அடிப்பொடி பெருமாள் திருவடி என்கிற தாமரை அதில் இருக்கிற மகரந்தத்தை விட உயர்வாக பேசப்படுகிறது தான் மெசேஜ். அர்த்தமாகுதுன்னு உங்களுக்கு நினைக்கிறேன். அப்புறம் வேதவது, அது மாதிரி சிதி என்கிற வேதம் என்கிற பெண்மணி பாதுகையினுடைய துகள்களை தனக்கு வாசனை பொடியாக டால்கம் பவுடராக பயன்படுத்துகிறாள்ங்கிறது இன்னொரு மெசேஜ். புரியுதா? புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சிடலாமா? ஆயோஜித அன்ய மலதீபிஹி அனன்யலப்யே பாதாவணி ஸ்ருதிவது படவாச கிருத்யே த்வத் சஞ்சார பிரச்சலித பிரச்சலிதானி ரஜாம்சி சௌரேஹ பிரக்யாபயந்தி பத பத்ம பராக சோபாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.